வணக்கம். அதிகாரம் 65, சொல்வன்மை, குறள் எண் 650. இணருண்டு நாறா மலரனையர் கற்றதுணர விரிந்துரையாதார். இந்த குறளில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். இணருண்டு அப்படின்னா என்னன்னா, ஒரு பூங்கொத்தின் பூங்கொத்தினை போன்று, நாரா மலரனையர் மணக்காத ஒரு மலரை போன்றவர், பூங்கொத்து போன்று இருந்தும் ஒரு மணக்காத மலரை போன்றவராக இருப்பர். யாரு? கற்றதுணர விரிந்துரையாதார். கற்றுணர கற்றதை பிறர் உணருமாறு, விரிந்துரையாதார்னா விரிந்து உரைக்க, அதனை எடுத்துக்காட்டு கூறி அதனை விரிந்து அவர்களுக்கு விளக்க முடியாதார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து பூங்கொத்தின் கண் பூங்கொத்து போன்று இருந்தாலும் அவர் மணக்க மாட்டார். பூங்கொத்து போன்று இருந்த மலரானது எப்படி மணக்கும்? ஆனால் மணக்காதவராக இருப்பர். யார்? கற்றதை, அதாவது தான் கற்றதை பிறர் உணருமாறு விரிந்துரைக்க இயலாதவர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தான் கற்றதை பிறர் உணருமாறு விரிந்துரைக்க முடியாதவர் பூங்கொத்து போல மலர்ந்தும் மணமில்லா மலர் போன்றவர் ஆவர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.